எத்தனையோ நாமங்கள் பெருமாளுக்கு இருந்தாலும் அதில் கோவிந்த நாமமே அவனுக்கு மிகவும் விருப்பமானது. கோவிந்த நாமத்திற்கு பலவித அர்த்தங்கள் உண்டு. கோ என்றால் பூமி, விந்தன் என்றால் மீட்டவன். பூமியை வராக அவதாரம் எடுத்து மீட்டவன் கோவிந்தன். கோ என்றால் பசுவினம், விந்தன் என்றால் காப்பாற்றியவன். கிருஷ்ணாவதாரத்தில் கோவர்தனகிரியை தூக்கி கோவினத்தையும் கோபர்களையும் காப்பாற்றியவன் கோவிந்தன். வேதாந்த உரையில் கோ என்றால் ஜீவாத்மா, விந்தன் என்றால் நிறைந்தவன். ஜீவாத்மாவாய் நிறைந்த பரமாத்மா கோவிந்தன். கோ என்றால் நல்ல நயமான வார்த்தை, விந்தன் என்றால் உரைப்பவன். உலகம் வாழ விஸ்வரூபம் எடுத்து